ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லெமன் க்ரீனிஷ் juice பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், ஆம்லாவை நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் இதுவாக. இது வந்து மின்ட் இலை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோடு சேர்த்து லெமன் juice போட்டுக்கலாம். நான் மிக்சி சின்ன ஜார் போட்டிருக்கேன், ஏன்னா பெரிய ஜாரில் சரியாக அறியாது. அதனால நம்ம சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதோட லெமன் juice போட்டுக்கலாம். இதோட நம்ம சுகர் போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இந்த வாட்டரோட மிக்ஸ் பண்ண போகிறோம். ஜூஸை மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் ஃபில்டர் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது. இல்லை அந்த ஆம்லாவோட அந்த புளிப்பே தெரியல, கசப்பே தெரியல, செம்மையாக இருக்குது. நல்ல சில்னஸாக நான் ஃப்ரிட்ஜில் 1 hour பொறுத்து எடுத்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.